வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நம்ம இரும்பு கரண்டியில் எப்படி ஆம்லெட் செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இரும்பு கரண்டியை சூடு பண்ணிக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டு இடித்த பூண்டை வந்து அதில் சேர்த்துக்கலாம். ஏன்னா சுவைக்காகவும் மணத்துக்காகவும் அதில் சேர்க்குறோம். அதிலே கொஞ்சம் நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் நம்ம சேர்த்து நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பொன் நிறத்தில் நம்ம வணக்கி எடுத்துக்கிறோம். அந்த வணங்கின இந்த மசாலாவை உடச்சி வச்ச அந்த முட்டையில் நம்ம சேர்த்து கலக்கிடலாங்க. பாருங்கள், நல்லா வணங்கிடுச்சு. இப்போது அதை எடுத்து அதில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து கலந்த மசாலாவையும் எடுத்து அதில் கொட்டி கலக்கி எடுத்துக்கலாங்க. இப்போது ஒரு கரண்டியில் போட்டு நம்ம நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. இந்த இரும்பு கரண்டியில் செய்கிறதுனால சுவையாகவும் இருக்கும், உடம்புக்கும் நல்லது. ஏன்னா அந்த இரும்பு சத்து வந்து நம்ம உடம்புல சேரணும், அதுக்காக தாங்க இந்த இரும்பு வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். இப்போ எல்லாமே நிறைய பேர் சில்வரில் பயன்படுத்துகிறாங்க. உடம்புக்கு தேவையானது இரும்பு சத்து. அந்த இரும்பு சத்து வந்து இந்த இரும்பு கரண்டியில் நமக்கு கிடைக்கிறது. அதனால் இந்த இரும்பு பாத்திரத்தில் நான் இது செய்கிறேங்க. இப்போ நல்லா பந்து போல் வந்தாச்சு. இதில் வந்து என்ன சேர்த்துருக்கோன்னா மிளகும் சீரகமும் அரைச்சி வச்சு சேர்த்துருக்கோம். பாருங்கள், எப்படி பால் போல் இருக்குது பாருங்கள். நல்லா ஃப்ளஃபியாக நல்லா வருங்க. நீங்கள் செய்து பாருங்கள், சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நீங்களும் சொல்லுங்கள் கமெண்டில். ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. குழந்தைங்களுக்கும் இது போல் செய்து கொடுங்க. நன்றிங்க. செய்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றிங்க. மீண்டும் பார்ப்போம்.